அண்ணா வணக்கண்ணே. அண்ணா, எண்ணூரில் வந்து அனல் மின் நிலையம் விரிவாக்க பணி வந்து கருத்து கணிப்பு கூட்டம் நடந்தது. அதில் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு, அது வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி வரணும்னு சொல்கிற பெருமக்கள் வந்து அனல் மின் நிலையம் உங்கள் வீட்டை முதல்ல அந்த அந்த வீட்டு பக்க அனல் நிலையம் பக்கத்தில் வச்சுக்கோங்க, அப்புறம் வான்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு எப்படி உங்கள் கருத்து என்னென்ன? அனல் மின் நிலையம் வரலாமா வேணாவா?
கம்பெனியே இங்கே இருக்கக்கூடாதுண்ணா. ஏரியாவு இல்லாத இடத்துல தானே இந்த கம்பெனியே வைக்கணும். எங்களுக்கெல்லாம் ரொம்ப டார்ச்சர். இப்போ வர குழந்தைங்கள்லாம் சும்மா இல்லைண்ணா, நிறைய நோயெல்லாம் வந்துச்சு. அன்றைக்கி நைட்டு ரெண்டு மணிக்கு நம்ம சின்ன குப்பத்தில் தான் அந்த அணு நிலம் லீக் ஆகின்னு அந்த ரெண்டு மணிக்கு நைட்டில் ஏந்து எல்லாம் ஓடி போய் ரோட்டில் நின்று அவங்கவுங்க அக்கா வீட்டுக்கு அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போய் மறுநாள் தான் வந்தோம். இந்த மாதிரி பிரச்சனைலாம் தொடர்ந்து வந்துருந்தால் எங்களுக்கெல்லாம் கஷ்டம்தாண்ணா. இதெல்லாம் சீமான் அண்ணெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இனிமேல் அவர் பேசினான்னா வேறு யாரோ பேசினாலும் அதெல்லாம் இவர் பேசி தான் மற்றவங்க எல்லாம் பேசினா அந்த மாதிரி எல்லாமே பேசி முடிச்சிட்டாரு அவர். கண்டிப்பாக இந்த கம்பெனியே இருக்கக்கூடாதுண்ணா,
வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வரக்கூடாதுண்ணா.
உங்களுக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் கண்டிப்பாண்ணா, எல்லாருக்கும் பாதிப்பு வரும்ண்ணா. இது என்னண்ணா புதுசாக கேள்வி? ரொம்ப கஷ்டம்ண்ணா அதெல்லாம். தண்ணியே எங்கள் ஆ அந்த சைடு எண்ணூறு ஆறுலாம் பாருங்கள், கச்சாயில் வந்தது. அதில் எவ்வளோ விஷயம் வலைக்காரங்க போட்டு ஆளுங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கு எதுனா ஒரு எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஃபஸ்ட்டு இந்த கம்பெனியே இருக்கக்கூடாதுண்ணா. கம்பெனி இல்லாத இடத்துலலாம் வீடு மக்களுக்கு கொடுத்தா சந்தோஷம்ண்ணா. இல்லாத பட்டவங்கள்லாம்
இதுக்கு என்ன காரணம்? வேலை வாய்ப்பு கிடைக்கும்ன்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே சாவ வச்சிட்டாண்ணா அந்த வேலை இப்போ இப்போ எங்களுக்கு கிடைக்க போகுது சொல்லுங்கள். அதெல்லாம் தேவையே இல்லைண்ணா. அது வேலையே தேவையில்லைண்ணா. சத்தியமாண்ணா நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை, ஆட்சி மாறணும். எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே அப்போது கரெக்டான ஒரு அமைச்சருக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. அவங்க பொலிட்டிஷியனில் அவ்வளோ இதுவில் காசு வாங்கினேன் அப்படி பண்ணின்னு ஓட்டு போட்டு இப்போ நாங்கள் கஷ்டப்படுறோம். இப்போ என் புள்ள, எனக்கு ஒரு புள்ள பிறந்தான்னா இந்த சரக்கு பீடி தண்ணி இது எதுவுமே இருக்கக்கூடாது, என்னான்னு தெரியக்கூடாது என் பையனுங்கெல்லாம். அந்த மாரி ஆட்சி வர.
வேண்டாம்னு நினைக்கிறோம் ஐயா. எங்களது காரணம் அவர் சொல்கிறதுல நிறைய சாதகமாக தான் இருக்குது.
காரணம் என்ன?
காரணம் இது வந்து மக்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு. ஒன்று ஒன்று ஏற்கனவே மக்கள் வந்து ரொம்ப நோயால் இது பட்டிருக்காங்க, பாதிப்பு தான் இது. வந்ததுன்னா பாதிப்பு தான், எல்லாருக்கும் பாதிப்பு தான். அதனால் வேண்டாம்.
வேண்டாம்னு நினைக்கிறீங்க. சீமான் சொல்றாரு நான் இருக்கிற வரைக்கும் வர விட மாட்டேன் அப்படின்றாரு, நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
ஆ க கட்டாயம் ஏற்றுக்கிறோம். அவர் இருக்க வரைக்கும் அது ச வர விட மாட்டார்.
இப்ப நீங்க வந்து அவர் ஏதாவது போராட்டம் ஏதாவது பண்ணாருன்னா அதுக்கு ஆதரவு தருவீங்களா?
கட்டாயம் நாங்கள் முழு முழுமையான ஆதரவு தருவோம்.
அவர் காலையில பேசின பேச்சுக்கு உங்க ஆதரவு இருக்கா?
முற்றிலும் நல்லது, நல்லா தான் பேசினார், நாங்கள் ஆதரவு தர்றோம்.
வேண்டாங்க. சூரிய மின்சாரம் இருக்குது, காற்றாலை மின்சாரம் இருக்குது, இதுலெல்லாம் மின்சாரம் எடுத்துக்கலாம். இந்த அனல் மின் நிலையம்லாம் வேண்டாம். அது ஒரு அழிவு திட்டங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது.
சீமான் சொல்றது சரின்றீங்களா?
சரிதான், அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு சரிதான்.
வேணான்றீங்க.
வேணாம் வேணாம் வேணாம், வேண்டவே வேணாம்.
கண்டிப்பாக வேண்டாம்.
வேணான்றீங்க.
ஆமாம்.
காரணம் என்ன?
காரணம் என்னன்னா சுற்றுச்சூழலை கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் வந்து தேவை கிடையாது.
அந்த அனல் மின் நிலையம் தேவைன்னு சொல்லியிருக்காரு. நீங்க இந்த பகுதியில் இருக்கீங்க, நீங்க நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு அனல் மின் நிலையம் வேணுமா வேணாவா? சீமான் சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அண்ணன் கருத்து கணிப்பு சொன்ன மாதிரி தென்னூரில் வந்து இந்த இந்த இது இது வேண்டாம், தேவை இல்லை, தேவையில்லாத இது. எல்லாத்துக்கும் நோய் நொடி அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அது அனல் மின் வச்சோம்னா அதிகம் பாதிப்பு வந்துடும். அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கருத்து கணிப்பில் இது தேவையில்லை. அண்ணன் சொன்னது ரொம்ப சரிதான். அண்ணன் செந்தமிழ் சீமான் சொன்னது ரொம்ப சரி சரி.
அப்ப சீமான் சொல்றதை ஏத்துக்கிறீங்களாண்ணா?
கண்டிப்பாக ஏற்றுக்குவேன்.
இப்ப வேணாம்னு நினைக்கிறீங்களா? உங்க பகுதியில அனல் மின் நிலையம் வேணாம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தேவையில்லை. யார் வந்து சொன்னாலும் அதை எதிர்த்து நாங்கள் கண்டிப்பாக போராடுவோம், நிற்போம், கண்டிப்பாக நிற்போம்.